Hi friends, கல்யாண வீட்டு சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கர் எடுத்துட்டு அதில் நூறு கிராம் துவரம்பருப்பு, மூணு ஸ்பூன் பாசிப்பருப்பு, பத்து பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் உப்பு, மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், தேவையான அளவு தண்ணி ஊற்றி மிதமான தீயில மூணு விசில் விட்டு எடுங்க. காய்கறி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வதக்கும்போது என்னென்ன காயின்னு உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். ஒரு பாத்திரத்தில் ஆயில் கொஞ்சமாக ஊற்றி வெந்தயம் கொஞ்சமாக ஒரு ஒரு பிஞ்ச் போடுங்க. ஆயில் ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. கேரட் ரெண்டு, முருங்கைக்காய் ரெண்டு நல்லா நறுக்கிட்டு இப்போமே போட்டு வதக்கிடுங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ இதை வதக்கி கத்திரிக்காய் இப்போ போடலாம். கத்திரிக்காயும் தக்காளியும் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். இல்லைன்னா கத்திரிக்காய் கருத்துருங்க. அதனால் மிதமான தீயில வச்சு மூடி வச்சுக்கோங்க. அப்பப்போ பார்த்து இது பண் வறுத்துக்கோங்க. இப்போ வறுத்து அரைக்க மல்லி ஒன்றரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன், மிளகு ஒரு அரை ஸ்பூன், கடலைப்பருப்பு அரை ஸ்பூன், துவரம்பருப்பு அரை ஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வத்தல் கொஞ்சம் நாலு போட்டுக்கோங்க. ஒரு சில் தேங்காய் போட்டு வறுத்து இது கூட கொஞ்சம் புளியும் போட்டு அரைச்சி அதை ஊற்றிருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் புளியை ஊற வச்சு கூட கரைச்சி இதில் ஊற்றிக்கோங்க. இப்போ இது எப்படின்னா புளிக்குழம்பு மாதிரியே தான் இப்போ இருக்கும். நம்ம பருப்பு ஊற்றுனதுக்கப்புறம் தான் சாம்பார் ஆகும். நல்லா கொதி வந்ததும் பருப்பை நல்லா மசிச்சுட்டு குழம்புல நான் ஊற்றிடுங்க. நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்கும்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த குழம்பு வந்து மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. இப்போ லேசாக கொதிக்குது. நல்லா கொதி வந்ததும் முருங்கைக்காய் வாசம் வீடே மணக்குங்க. கடைசியாக கொத்தமல்லி இலை தூவி இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம தாளிசம் பண்ணலாம். நான் எப்படி தாளிசம் பண்ணுவேன்னா, எண்ணெய் ஊற்றி கடுகு ஒரு ஸ்பூன், உளுந்து ஒரு ஸ்பூன், ஒரு வத்தல் காஞ்ச மிளகா பிச்சு போட்டு, ஒரு கொஞ்சம் போல் வெங்காயம் போட்டு, கருவேப்பிலை போட்டு நல்லா பொன்னிறமாக வந்தோடனே ஒரு அரை ஸ்பூன் காயப்பொடி, கால் ஸ்பூன் வெத்தப்பொடி போட்டு தாளித்து ஊற்றிடுவேங்க. கல்யாண சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. வீடே மணத்துதுங்க. கல்யாண சாம்பார் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள்.